அன்னை தெரசாக்கு நோபல் பரிசு கொடுத்தாங்க. ஆனா ஏன் கொடுத்தாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அசைக்க முடியாத கருணையும் தன்னலமற்ற தன்மையோட அடையாளம் தான் அன்னை தெரசா. இவங்களோட சிறிய வயதிலேயே இவங்களுக்கு பிறருக்கான சேவையை செய்யணுன்ற எண்ணம் இருந்துச்சு. இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல கன்னியாஸ்திரி பயிற்சியை முடிச்சுட்டு இந்தியா வந்தாங்க. அதன் பிறகு இந்தியாவில் உள்ள கொல்கத்தால சென்ட் மேரிஸ்ன்ற பள்ளியில இவங்க சேவை பணியை தொடங்கினாங்க. பல வருடங்களுக்கு மேலாக ஏழை எளியோருக்கு, நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு, அப்புறம் ஆதரவற்றவர்கள், எய்ட்ஸ் மற்றும் தொழுநோயில பாதிக்கப்பட்டவங்களுக்கு எல்லாம் இவங்க உதவி செஞ்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுல அன்னை தெரசா மிஷினரிஸ் ஆஃப் சேரிட்டின்ற ஒரு தொண்டு நிறுவனத்தை தொடங்கி வச்சாங்க. அந்த அமைப்பின் முக்கிய நோக்கம் ஆதரவற்றவங்களுக்கு மற்றும் நோயாளிகளுக்கு சேவை செய்யறது தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல அன்னை தெரசாவுக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கியிருக்காங்க. அதுல கிடைச்ச நோபல் பரிசு தொகையை அன்னை தெரசா நிராகரிச்சு அதை ஏழை எளிய மக்களுக்கு சேவைக்காக பயன்படுத்த சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி நோபல் பரிசு பெற்ற இன்னொரு பெண்மணியை பத்தி அடுத்த வீடியோல பார்க்கலாம். அதோட Beyond Headlines Media சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.